சினிமா உலகில் மோலிவுட், டோலிவுட், பாலிவுட் போன்ற படங்கள் எல்லாம் தமிழகத்தில் டப் செய்து வெற்றியை பெற்று வருகிறது. ஆனால் தமிழ் சினிமாவில் எடுக்கும் படங்கள் எல்லாம் தோல்வியை தழுவி பெரிய அளவில் வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் வெளியான காந்தாரா சாப்டர் முதல் பாகம் வெளியாகி தமிழக மக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் சாமானிய மக்களை கடந்து அரசியல் கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் வரவேற்பு கொடுக்க தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில் காந்தாரா சாப்டர் 1 படத்தை பாராட்டி தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் நம்பிக்கை மற்றும் நாட்டுப்புற கதைகளின் மூச்சடைக்க வைக்கும் கலவையான காந்தாரா அத்தியாயம் 1 படத்தை பார்த்தேன். இயக்குனர் மற்றும் முன்னணி நடிகராக ரிஷப் ஷெட்டி ஒரு அற்புதமான நடிப்பை வழங்குகிறார். தர்மத்தின் சாரம்சம், துளு நாட்டின் கலாச்சாரம், பஞ்சுருளி தேவர் மற்றும் குலிகா வழிபாடு மற்றும் அவற்றின் பல்வேறு வெளிப்பாடுகளை ஒன்றிணைக்கிறார். பிரபஞ்சத்தை நிலையாக வைத்திருக்கும் பஞ்சபூதத்தின் நித்திய மற்றும் நேர்த்தியான சமநிலை தெளிவாக படம் பிடிக்கப்பட்டது. படத்தின் ஒவ்வொரு பிரேமும் மூச்சடைக்க வைக்கும் கைவினை திறனை வெளிப்படுத்துகிறது. இது உண்மையிலேயே உலகத்தரம் வாய்ந்த தயாரிப்பு மற்றும் காட்சி விளைவுகளை பிரதிபலிக்கிறது. ஒரு அரசு ஊழியராக எனது சேவையின் போது இவ்வளவு ஆழமாக வேரூன்றிய மரபுகளை நேரில் கண்டதால் இந்த படம் ஒரு ஆன்மீக வருகை மற்றும் நினைவு பாதையில் ஒரு நடைபயணம் போல் உணர்ந்தேன். நமது திரைப்படங்கள் விழித்தெழுந்த கலாச்சாரத்தால் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு சகாப்தத்தில் பாரதத்தின் ஆன்மாவை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததற்காக ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனத்திற்கு பாராட்டுகள் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஒருபுறம் சாமானிய மக்களும் காந்தாரா படத்திற்கு பெரிய அளவில் ஆதரவான கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த படத்துடன் வெளியாகிய இட்லி கடை படத்தின் வெற்றியை மக்கள் கண்டுகொள்ளவில்லை. காரணம், படத்தின் கதையாகவே பார்க்கப்படுகிறது. கோலிவுட்டில் எப்போதுமே சண்டை காட்சி, காதல், பாடல் என தொடர்ச்சியாக வெளியாகும் திரைப்படம் மக்களிடையே பெரிதாக ஆர்வம் காட்டுவதில்லை. ஆனால் மற்ற மாநிலத்தில் எடுக்கப்படும் திரைப்படம் சிறிய அளவிலான பட்ஜெட்டில் இருந்தாலும் பெரிய அளவில் வெற்றியை பெற்றுத் தருகிறது. ஆனால் தமிழில் வெளியாகும் திரைப்படம் பெரிதாக கை கொடுக்கவில்லை. அங்கே காந்தாரா போன்ற திரைப்படம் வெளியானால் இங்கே கங்குவா போன்ற படம் வெளியாகி அதிருப்தியை கொடுக்கிறது. ஒருபுறம் எங்கள் படம் நசுக்கப்பட்டது, பிசுக்கப்பட்டது என இயக்குநர்கள் பொதுவெளியில் புலம்புகின்றனர். குறிப்பாக தமிழ் சினிமா இயக்குநர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சமீப காலமாக தமிழ் சினிமா அரசியல் மயமாக்கப்படுவதும், இயக்குநர்கள் அவர்களின் தனிப்பட்ட கொள்கை சித்தாந்தத்தை சினிமாவில் புகுத்த நினைப்பதும் அற்ப அரசியல் என்றும், முதன் முதலாக redgiant டுக்கு வந்த இன்பநிதி மாறனின் இட்லி கடையை திமுக காரர்கள் கூட கொண்டாடுவதில்லை என கூறப்படுகிறது.